அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சூரிய பகவானானவர் டிசம்பர் மாதம் பதினைந்து பதினாலாம் தேதியிலையும், செவ்வாய் பகவான் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதியிலையும், புதன் பகவான் எந்த மாற்றமும் இல்லாம அங்கே விருச்சகத்திலே இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி ஆஹ் சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலையும், குரு பகவான் வக்ர பெயர்ச்சியாக வக்ர பெயர்ச்சியாக டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியும் பெயர்ச்சியாகிறார். மற்ற கிரகங்கள் அங்கங்கே அப்படியே சனி பகவானானவர் மீனத்திலையும், ராகு பகவானானவர் கும்பத்திலையும், கேது பகவானானவர் சிம்மத்திலையும் இருக்கார். எந்த மாற்றமும் இல்லை. சோ இந்த கிரக பெயர்ச்சியினால் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவா நம்ம எல்லாருக்குமே தெரியும் அரசியல் ரீதியான விஷயங்கள் இப்ப நடக்குது அப்படிங்கிறது. இப்ப சூரியன் பெயர்ச்சி ஆவதற்கு முன் வரையும் எந்த பாதம் பாதிப்பும் இருக்காது. அரசாங்க ரீதியாகவோ எல்லாம் கட்டுக்குள் இருக்கும் அப்படிங்கிறதே சொல்லலாம். சூரியன் பெயர்ச்சி ஆகுதுன்னு சொன்னேன்ல டிசம்பர் பதினாலு, அதாவது மார்கழி மாத பலன்கள்ல இதை பத்தி ரொம்ப தெளிவாவே சொல்லுவேன். அந்த காலகட்டத்துல அரசியல் ரீதியா பெரிய மாற்றங்கள், ஒரு புரட்சி, இல்லாட்டி தேவையில்லாத விஷயங்கள், அரசாங்கம் தலைகுனியும் அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி செவ்வாய் பகவான் மார்கழியில வரும்போதுல வக்ர குருவின் பார்வையிலும் சனி வக்ரம் பெற்று பார்க்கும், அப்புறம் சனி நார்மலாகவும் பார்க்கும். அப்படி பார்க்கும் போதுல நிச்சயம் காவல்துறை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதாவது பாதிப்பு, ஒண்ணு காவல்துறை அதிகாரிகள் தவறு செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு பேரோ, இல்ல ஏதாவது மாட்டிக்கிட்டாங்க, அதாவது அந்த செவ்வாய் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள் சீருடை பணியாளர்களாக இருப்பவர்கள் ஏதோ ஒரு ரூபத்துல மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் கிடைக்கும். இல்லாட்டி அவங்களுக்கே ஏதாவது பாதிப்பு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் நடக்கும். சோ இந்த அமைப்புகள் பொதுவா உலக ரீதியா இப்போ பன்னெண்டு ராசிகளுக்கும் அது எந்தெந்த மாதிரியான பாதிப்புகளையோ இல்ல நல்ல யோக பலன்களையும், ஏன்னா கெட்டவன் கெட்டில் கெட்டிலும் ராஜயோகம்னு இருக்கு. சோ கெட்டு போற அமைப்புகளால எதுவும் ராஜயோகங்கள் எதுவும் பன்னெண்டு ராசிகளுக்கு இருக்கா அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். கடகராசி என்பர்களே, ராசிக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் செய்வதும், ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வதும் ஒரு எதிர்பார்ப்புக்கு கிடைக்காதது, எதிர்பார்த்த விஷயம் கிடைக்காது. ஏன்னா ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறில் வருவது தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை முடக்கும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் ஏதோ ஒரு மனசஞ்சலப்படுத்தும் அப்படிங்கிறத சொல்றது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்றது. அந்த செவ்வாய் பகவானை குரு பகவான் நேரடியா தொடர்பு கொள்றது ஏதோ ஒரு பாதிப்பை கொடுக்க போகுது அப்படிங்கிற அமைப்பு தான் கொடுக்கும் ஒழிய நல்ல விஷயங்கள் செவ்வாயால நடக்காது. அதாவது காவல் பாதுகாப்பு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போற விஷயமே எதிர்பாராம உங்களுக்கே எதிராக திரும்பும். என்னன்னு சொல்ல போனா காவல் அதிகாரிகள் உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க, அதே மாதிரி போலீஸ்ல எலக்ட்ரீஷியன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு எதிராக இருக்கும். வீட்டுல இபி ஃபால்ட் அடிக்கும். இத்தனை நாள் இபி ரிலேட்டடான எந்த ப்ராப்ளமும் வந்திருக்காது. இப்போ இபி ரிலேட்டடான ப்ராப்ளம், கரண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வரும். அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு. ஆயுதம் பணி ஏந்திய ஆயுதம் ஏந்தி பணி செய்பவர்கள், சீருடை பணியாளர்களால் ஒரு தேவையில்லாத மனச்சங்கட்டம், சிவப்பு கட்டடங்களால், செம்மண் பூமியால் ஏதாவது பாதிப்பு, இந்த மாதிரி உள்ள விஷயம். பாதிப்புனா அது உங்களை ரொம்ப இம்சப்படுத்திடுன்னு சொல்ல முடியாது. அதுல ஒரு ஏமாற்றம், இப்படி பண்ணிருக்கலாமே அப்படி பண்ணிருக்கலாமே, நம்ம நம்மளே நினைச்சு புலம்புற ஒரு தன்மை. சரிங்களா? பண்ணிருக்கலாம் செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறத பண்ண முடியாது, அதுதான் உண்மை. அதே மாதிரி பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் ராசிக்கு ஐந்தில் இருப்பதும், பன்னெண்டாம் இடத்து அதிபதி வந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் செவ்வாயை பார்ப்பதும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். முடிஞ்ச அந்த அளவுக்கு இந்த நேரத்துல நீங்களே பிரேக்கப் பண்ணிட்டு போயிருங்க, இல்லாட்டி அதுவே நடக்கும், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஸோ பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதுல இல்லை. சரிங்களா? உயர்கல்வி படிப்பவர்களுக்கு இது அற்புதமான காலகட்டம். படிப்பு படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல அடுத்தடுத்தடுத்துன்னு போய்கிட்டே இருப்பீங்க, நிக்காம போவீங்க. நல்ல நாலேஜ் இருக்கும், அதாவது நல்ல ஸ்டூடெண்ட், புத்திசாலியான ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற பேர் எடுப்பீங்க. தடைகள் எல்லாம் தவிடுபடியாகும். படிக்கிற பசங்களுக்கு தடைகள் எல்லாம் தவிடுபடியாகும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி புரோக்கர், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம், அதாவது இடைத்தரகர் அப்படிங்கிற அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் உண்மையிலேயே இது வந்து நல்ல காலகட்டம்னே சொல்லலாம். எல்லாமே சரசர சரன்னு வளர்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். அவங்க மூலியமா ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல நிகழ்வுகள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வதனால், அதாவது அவங்களோட சுப நிகழ்ச்சிகள்ல நீங்க கலந்துக்கிறதுனால எல்லாமே சாதகமா இருக்கு, பரவாயில்ல, ஓரளவுக்கு பிளஸ்ஸா இருக்கு அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் நடக்கும். நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அதாவது திருடு போறது, இல்லாட்டி நீங்களே தவற விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனத்துடன் எச்சரிக்கையாகவும் நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கணும். நகைங்கும் போதுல அப்ப சுக்கிரன் தான் வரும். சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் கொஞ்சம் பாதிப்பாக தான் இருக்கு, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நாலு ஒரு பதினோராம் அதிபதி அப்படிங்கும் போதுல ஆஹ் தாயாரோட உடல்நிலையும், தாயார் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும், பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளும், கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் இதெல்லாம் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ஏதோ ஒரு மனச்சங்கட்டம், அதனால தேவையில்லாத மனச்சோர்வு அப்படிதான் நடக்குமே ஒழிய, அதாவது மனம் சோர்ந்து போறதுக்கு உண்டான வேலைகள் தான் நடக்குமே ஒழிய, அதனால தடையாயிடுச்சு எழும்பவே முடியாது அப்படின்லாம் வராது. மனம் இப்ப அதை நினைச்சு, பூமியை நினைச்சோ, தாயாரை நினைச்சோ, கால்நடைகளை நினைத்தோ, இல்ல நகையை நினைத்தோ ஒரு சோர்வு. இப்ப முன்னாடி இப்ப நகை அடகுல இருக்கலாம், அந்த அடகுல வச்ச நகை திரும்பி வருமா அப்படின்னு நினைச்சு நினைச்சு வேதனைப்படலாம்.
எங்கே கையை விட்டு போயிருமோன்னு பயம் இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் தான். சரிங்களா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் சனி பகவானால் ஒரு சில பாதிப்புகள் தந்தையோட உடல்நிலைக்கு ஏற்படுத்தும். தந்தைக்கு மருத்துவ செலவு வைக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. எட்டாம் இடத்துல இருக்கிறதாக தேவையில்லாத வார்த்தைகளை கொட்ட வைக்கும், எரிஞ்சு விழுகிற மாதிரி எல்லாம் பேச வைக்கும். அதாவது அடுத்தவங்களை என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாம வேண்டாம்னு நினைச்சிட்டு பண்ணுவீங்க. ஸோ அந்த அமைப்பெல்லாம் கொஞ்சம் அவங்கள்ட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. எதிரில் பேசுறவங்கள்ட்ட கொஞ்சம் வார்த்தையில கவனமா பேசுறது நல்லது. சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரம் பெற்றிருக்கிறார், செவ்வாயோட தொடர்பு கொள்ள போறார் அப்படிங்கிறத மட்டும் கவனம் பண்ணிக்கங்க. ஸோ சண்டை, சச்சரவு, பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு, வழக்கு இதெல்லாம் உங்களுக்கு தான். ஏன்னா நட்சத்திராதிபதி வக்ரம் பெற்று ராசிக்கு பன்னெண்டுல இருக்காரு. அவரை செவ்வாய் தொடர்பு, அப்ப வெட்டுக்காயம், அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறது, அடிபட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறது, வெட்டுக்காயம், மொத்தத்துல ஏதோ ஒரு காயம் ஏற்படுது, ரத்தம் வாங்கலாம், ரத்தம் அந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும். ஸோ அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி முழங்கால் கீழே எந்த பாதிப்பும் ஏற்படாம பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதாவது பத்தாம் அதிபதி செவ்வாய், அவர் ஆறுல இருக்காரு. நீங்க கவனமா தான் வண்டியில போயிட்டு இருப்பீங்க. ஆப்போசிட்ல வர்றவங்க கவனமா இருக்க மாட்டாங்க. கவனக்குறைவால், முழுக்க முழுக்க கவனக்குறைவால் மட்டுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஆபத்து நேரும். மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. இறை நோக்கத்தோட இறை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்களுக்கு அங்க வந்து கோயிலுக்கு வராதா அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களை யாராவது கோயிலுக்கு வராதா அப்படின்னு சொல்ற அளவுக்கு சூழ்நிலைகள் நடக்கும். இறை வழிபாட்டுல இருக்கிறவங்களுக்கு முருகன் கோயிலெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்கள், விசேஷங்கள், அதாவது சங்கடங்கள் இல்லாட்டி தலைகுனிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை நமக்கு கிடைக்கலையே அது அப்படின்னு நினைக்கிற மாதிரி மனஸ்தாபம் ஏற்படுற அமைப்புகள்லாம் நடக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி எந்த குறையும் இல்லை. தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்துல முடங்குதுங்கிறதுக்காண்டி மனசை சஞ்சலப்படுத்திக்காதீங்க. எல்லாமே நல்லா இருக்கும். புதிதாக வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்துல கணக்கு துறையிலையும் ஆடிட்டிங் துறையிலையும் காமர்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பா டேட்டா என்ட்ரி சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் பதிவு சார்ந்த அமைப்புகள்லையும் வேலை கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. வாத்தியார் தொழில் கூட சமயத்துல கணக்கு வாத்தியாரா போறதுக்கு கூட சூழ்நிலைகள் அமையும். ஸோ அதெல்லாம் சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. போட்டிகள்ல வெற்றி உண்டு, போட்டிகள்ல வெற்றி உண்டு. ஆனா கடினமான உழைப்பு இருக்கும் உங்களுக்கு. அதனால ஜெயிச்சும் அதை அனு அந்த வெற்றியை அனுபவிக்கிற சக்தி உங்க உடம்புல இருக்காதுங்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் இல்லை. அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ர நிவர்த்தி அடைகிறார், ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும் முதல்ல என்ன, எல்லாமே நல்லா இருக்கும். நீண்ட நாட்களாக பிரிஞ்சிருந்த கணவன் மனைவியர் ஒன்று சேர்வீர்கள். கணவனாக இருந்தால் மனைவியால் ஏதாவது ஒரு நல்ல யோக பலன்களை அனுபவிப்பீங்க. மனைவியாக இருக்கும் பட்சத்தில் கணவனால் ஒரு நல்ல யோக பலனை அனுபவிப்பீங்க.
வீட்டுல சந்தோஷம் பெருகும், சுபிட்சம் பெருகும். அதே மாதிரி உங்களுக்கு பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதாவது மருத்துவம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல செலவு வரும். அது குறிப்பா வந்து பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு தான் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும், ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் பாதிப்பு இருக்கும். சரிங்களா? சோ அதை கொஞ்சம் கவனமா எடுத்து பாருங்க. அதாவது பெண்கள் சம்பந்தப்பட்ட டாக்டர்கிட்ட போய் பார்க்குறவங்க பெண்கள்கிட்ட பாருங்க, ஆண்கள் சம்பந்தப்பட்ட அதாவது அந்த ரிலேட்டடான ப்ராப்ளம் இருக்கும். அதுக்காண்டி நீங்க மருத்துவமனை போவீங்க. வேணா செவ்வாய் செவ்வாய் ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குருவை தொடர்பு கொண்டனால அடி வயிற்றுல பிரச்சனை, ரத்தம் கத்தி வைக்கிற, ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை பெற்றுக்குவீங்க இப்படின்னு சொல்லலாம். இதை ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை பெற்றுக்குவீங்க. எட்டாம் இடத்துல இருக்கிற ராகுவால தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசுவீங்க. ஆஹ் கொஞ்சம் ஜாலியா இளம் வயதினர்களுக்கு இது கொஞ்சம் பத்தாத காலகட்டம் தான். திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கிறது, நாற்பது வயதை கடந்த திருமணம் ஆனவங்கன்னா அது பாதிப்பே இல்லை. எட்டுல இருக்கிற ராகுவும் பன்னெண்டுல இருக்கிற குரு வக்ரமாகி செவ்வாய் தொடரும் தப்பே இல்லை. ஏன்னா அதெல்லாம் வேற அதெல்லாம் ஹாப்பினஸ்ல போயிடும். சரிங்களா? ஆனா இளம் வயதினர்களுக்கு தவறான வழிகாட்டுதல் காமிப்பாங்க. இப்படியும் சந்தோஷமா இருக்கலாம், இந்த மாதிரியும் போகலாம். ஆஹ் மாணவ ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துலதான் ட்ரிங்க் சம்பந்தப்பட்ட பழக்க வழக்கத்துல மாற்றுறது, அடிமையாகிறது, மாற்றுறது. ஆஹ் இந்த சொல்லுவாங்க சொல் பேச்சு, அதாவது இதுதான் கெத்து, இதுதான் பெருமை அப்படின்னு ஊக்கம் கொடுத்து உங்களை தவறான வழிநடத்துதல் போறது, இதெல்லாம் தான். ஸோ மாணவர்கள், இளம் வயதினர்கள், ஆண்கள் ரொம்ப கவனமா இருங்க, தப்பான வழிகளில் போயிடாதீங்க. அதே மாதிரி பெண்களும் தன் தேவையான ஆசைகளை நிறைவேற்றிக்கோங்க. அளவுக்கு அதிகமான ஆசைக்கு ஆசைப்படும் போதுல ஆஹ் சம்பந்தமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் மாட்டிக்குவோம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஆசைப்பட்டு எதையும் இழந்துடாதீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இளம் வயதினர்களுக்கு தான் இந்த இது, மற்றபடி யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி ப கவலைப்பட வேண்டாம். புதிய வேலை நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. சரிங்களா? அடுத்து ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பதனால் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை இந்த காலகட்டத்துல ஏற்பாடு செய்வீங்க. அதே மாதிரி பெற்றோர்களோட அனுமதியோட காதல் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கூட குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி தரும். எதிர்ப்புகள் குறையும். குறிப்பா திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருந்த இத்தனை நாள் இருந்த எதிர்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்துல குறையும். மனசு சந்தோஷப்படும், வீட்டுல சந்தோஷமா சிரிச்சு பேசுற அளவுக்கு எல்லா நிகழ்வுகளும் நடக்கும். அதே மாதிரி செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்துல வர்றதுனாலையும் உங்களுக்கு சுப செலவுகள், குறிப்பா பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு வாங்கணும், இல்ல வித்து சுப நிகழ்வுகள் நடத்தணும் அப்படிங்க. அதாவது பூமி வாங்குறதுக்காண்டி செலவு பண்ணுவீங்க இல்லையா, அதை வித்து சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு ப்ராஃபிட் தான், மைனஸ்க்கு வர வேலையே இல்லை. ஸோ பிளஸுக்கு உண்டான வேலைகள் தான் நடக்குது. சரிங்களா?
வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பதவி உயர்வு மாதிரியான அமைப்புகள்லாம் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், ப்ரெஷர் அதிகமாகும், வேலையில இடர்பாடுகள் அதிகமாகும், சொல்ல பொறுப்புகள் அதிகமாகும். அந்த பொறுப்புகளை சமாளிக்க முடியல அப்படின்னு மனசு உடைஞ்சு போவீங்க. மனசு உடைஞ்சு போவீங்கன்னா நம்ம மட்டும் இவ்வளவு ஒரு பொறுப்புகளை சுமக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி. பதவி உயர்வு வர பொறுப்புகள் கூட வர்றது இயல்பு தானே. ஸோ அதை நீங்க பாருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் உங்க ஜாதகத்துல இல்லை. ஐ மீன் ஜனன ஜாதகத்துல இந்த மாதிரி பாதிப்பு இல்லாத பட்சத்தில் எந்த குறையும் கோச்சாரத்துல இல்லை. இந்த காலகட்டத்துல இப்போ பேசியிருக்கிற ராசியிலே நல்ல நட்சத்திரம், பிரச்சனை இல்லாத பா பாதிப்பு இல்லாம இருக்குன்னா அது ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு தான். இந்த காலகட்டத்திலே நீங்க உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கலன்னா அது உங்களோட மிஸ்டேக் தான். ஏன்னா திருமணம் பெற்றோர்கள் அனுமதியோட காதல் திருமணம் நடக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். தொழில்ல வியாபாரத்துல எல்லாமே சக்சஸ் ஆகும். வேலை பார்க்குற இடத்துல பொறுப்புகள் அதிகமாகும். எல்லாமே சாதகமா இருக்கு. எதுவுமே இங்க நெகட்டிவா இல்லை, உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சாதகம். அப்படிங்கும்போது நீங்க இந்த நேரத்துல செயல்படுத்திக்க முடியும்னா அது உங்களோட குறைதான் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் உங்களுக்கு இல்லை, நல்லா இருக்கு. ஆயிலிய நட்சத்திரக்காரர்கள் சூப்பரா இருக்கு. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.